இன்றைய தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. 17 நாட்களுக்கு மூடப்பட உள்ள மதுபான சாலை வெளியான அறிவிப்பு. 20 லட்சம் பேருக்கு காணி உரிமை ரணில் அளித்த வாக்குறுதி. பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொண்ட பிரித்தானிய பிரதமர் சுனக். கனடாவில் வீட்டு வாடகை அதிகரிப்பு ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலவச காணி உரிமை திட்டத்தின் மூலம் மேலும் 20 லட்சம் பேருக்கு காணி உரிமைகள் கிடைக்கும் என அதிபர் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். 20 லட்சம் இலவச காணி உறுதிகளை வழங்கும் ஒருமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் குருநாகல் மாவட்டத்தில் தகுதி பெற்ற 73,143 பயனாளிகளில் 463 பேருக்கு அடையாள உறுதி பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வானது வடமேற்கு மாகாண கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ரணில் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு சிலர் சோசலிசம் பற்றி பேசினாலும் உண்மையான சோசலிசம் என்பது மக்களுக்கு இலவச காணி உரிமையை வழங்குவதே என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து மீட்ட அரசாங்கம் தற்போது மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கி வருவதாகவும் ரணில் குறிப்பிட்டுள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக இருதரப்பு கடனாளர்களிடம் இருந்து $5 பில்லியன் கடன் வட்டி நிவாரணம் மற்றும் வணிக கடன் வழங்குனர்கள் ஒப்புக்கொண்டபடி $3 பில்லியன் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதன்படி நாட்டு மக்களுக்கு $8 பில்லியன் நிவாரணத்தை வழங்க முடிந்துள்ளதாக ரணில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொழிற்கட்சியுடனான தோல்வியை தொடர்ந்து கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவரும் தற்போதைய பிரித்தானிய பிரதமருமான ரிஷி சுனக் தனது கட்சி உறுப்பினர்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த ஆண்டு பொது தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தோல்விக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாகவும் பிரதமர் சுனக் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவில் மொத்தமுள்ள 650 இடங்களில் தொழிலாளர் கட்சி 410 இடங்களிலும் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி 119 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து தோல்வியை ஏற்றுக்கொண்ட சுனக் தொழிற்கட்சி பெரும்பான்மை இடங்களை வென்றது என்று அறிவிக்கப்பட்டவுடன் தலைவர் கெய்ர் ஸ்டார்மருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் ரிஷி சுனக் கூறுகையில், தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்றது. நான் ஸ்டார்மரை அழைத்து வாழ்த்து தெரிவித்தேன். தேர்தல் தோல்வியை ஏற்றுக்கொள்கின்றேன். என்னால் தான் தேர்தலில் தோற்றது. அந்த பொறுப்பை நான் ஏற்கின்றேன் என கூறியுள்ளார்.
இதேவேளை கட்சி தலைமையை விட்டு விலக தயாராக இருப்பதாகவும் சுனக் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பிரித்தானிய பாரம்பரியத்தின்படி தோல்வியை ஒப்புக்கொண்ட பிறகு ரிஷி சுனக் மூன்றாம் சார்லஸ் மன்னரிடம் சென்று அதனை அறிவிக்க வேண்டும். அத்துடன் தேர்தலில் வெற்றி பெற்ற கெய்ர் ஸ்டாமர் மன்னர் சார்லஸை சந்தித்து புதிய அரசாங்கத்தை அமைக்க முடியும் என்றும் அறிவிப்பார். இதன்படி 14 ஆண்டுகளுக்கு பிறகு பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கதிர்காமம் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் 17 நாட்களுக்கு மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கதிர்காமம் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இன்று முதல் ஆரம்பமாக உள்ள நிலையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று முதல் ஜூலை 22ஆம் திகதி வரை அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் வீட்டு வாடகை அதிகரித்து செல்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிதாக புலம்பெயர்ந்தவர்களில் பலர் வேறொரு மாகாணத்திற்கு செல்வது அல்லது நாட்டை விட்டு வெளியேறுவது குறித்து திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலானது ஆங்கர் ஸ்ட்ரெயிட் இன்ஸ்டிடியூட் எனும் ஆய்வமைப்பு நடத்திய கருத்து கணிப்பொன்றில் தெரிய வந்துள்ளது. குறித்த கணிப்பின்படி கனடாவின் உயர் வீட்டு வாடகை காரணமாக கனேடியர்களில் 28% வேறொரு மாகாணத்திற்கு செல்வது குறித்து தீவிரமாக திட்டமிட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. அத்தோடு 18% ஆல்பர்டாவுக்கு செல்ல திட்டமிட்டு வரும் நிலையில் நாட்டை விட்டு வெளியேறவும் சிலர் திட்டமிட்டு வருகின்றார்கள். நாட்டில் 16% பேருக்கு மட்டுமே சொந்த வீடு இருக்கும் நிலையில் வீடு வாங்குவது பிரச்சனையாக இருந்தது போக இப்போது வீட்டு வாடகை கொடுப்பதே கடினமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் புதிதாக புலம்பெயர்ந்தவர்களில் சுமார் 40% பேர் உயர் வீட்டு வாடகை காரணமாக நாட்டை விட்டு வெளியேறுவது குறித்து திட்டமிட்டு வருவதாகவும் அந்த ஆய்வின் முடிவுகள் தெரிவித்துள்ளன. 2023ஆம் ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கான செய்முறை பரீட்சைகள் எதிர்வரும் 9ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த செய்முறை பரீட்சைகளில் 1,69,007 பரீட்சார்த்திகள் பங்கு பெற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கிடைக்கப்பெற்றுள்ள பரீட்சை அனுமதி அட்டைகளில் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டுமாயின் பரீட்சைகள் திணைக்களத்தின் பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளைக்கு வருகை தருமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் பாடத்தின் எழுது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் கட்டாயம் இந்த செய்முறை பரீட்சைக்கு தோற்ற வேண்டும். இதேவேளை இரண்டு பகுதிகளுக்கும் தோற்றாத பரீட்சார்த்திகளுக்கு அந்த பாடம் தொடர்பான பெறுபேறுகள் வழங்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.